Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு சத்தான கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சைவ கறி குழம்பு. இப்போ அந்த சைவ கறி குழம்பு செய்கிறதுக்கு வந்து நான் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையும் மீல் மேக்கரையும் வச்சு தாங்க செய்ய போகிறேன். இப்போ முருங்கைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக உடச்சி மரத்துலேருந்து. இதில் வந்து இளங்கீரையாக எடுத்துக்கலாம். எப்போவுமே முருங்கைக்கீரை வந்துட்டு முத்தின கீரை சாப்பிடக்கூடாது, இளங்கீரையாக உடனே செஞ்சு சாப்பிட்றணும். அப்போ வந்து முருங்கைக்கீரையில் இரும்பு கால்சியம் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வயிறு வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். முத்தின கீரையெல்லாம் சாப்பிட்டா குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது சேராது ஒரு சிலருக்கு. இப்போ நல்லா சுடு தண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இந்த எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கர், ஒரு கப்பு மீல் மேக்கர், ஒரு கப்பு கீரை, இந்த அளவில் எடுத்திருக்கேங்க நான். எந்த கப்பில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து முருங்கைக்கீரையும் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மீல் மேக்கர்னால் அதுக்கு ஈக்குவலாக ஒரு கப்பு வந்து முருங்கைக்கீரையும் எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்து சுடு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. அது ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு சுடு தண்ணி ஊற்றி. இப்போ அந்த சுடு தண்ணி ஊற்றுனது வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நான் கரண்டிலேருந்து எடுக்கிறேன். கரண்டியை விட்டு எடுத்து மீண்டும் பச்சை தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் இப்போது ஊற்றி வச்சுங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம் குழம்புக்கு. ஒரு வச்சுட்டு 2 ஸ்ப்ரிங்கு கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, சோம்பு எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஒரு கப்பு முருங்கைக்கீரை, ஒரு கப்பு மீல் மேக்கர், இதுக்கு வந்து ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் போதும். இதை வந்து நல்லா எண்ணெய் விட்டு வதக்கிட்டு கூட வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கூட வந்து ஒரு 3 தக்காளியை வந்து நறுக்கி போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு தாங்க இதை வதக்கிக்கிறேன். 3 தக்காளியை வந்து நறுக்கிக்கலாங்க. நறுக்கி போட்டு வதக்கி கூட ஒரு கைப்பிடி தேங்காய் திருகி வச்சுருக்கேங்க. அந்த தேங்காயும் போட்டுக்கலாம். தேங்காயும் போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. வதக்கப்புறம் தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சள் எப்போவுமே வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் தாங்க, இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலாவோ எதுவுமே தேவை கிடையாது. நம்மளோட வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இது பச்சை தண்ணியில் ஊற்றி வச்சு நல்லா வந்து இதை புழிஞ்சு எடுத்துட்டேங்க. 10 நிமிஷம் கழித்து மீல் மேக்கரை. இப்போ குக்கர் வச்சுட்டு குக்கரில் வந்து நல்லா போட்டுக்கலாங்க. இந்த கிரேவி எல்லாமே வந்துட்டு நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன் நான். நல்லெண்ணெய் விட்டு சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு வந்து கருவேப்பிலை தேவையில்லை, பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 20 பல் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ஏன் வேண்டாம்னா, நம்ம வந்து முருங்கைக்கீரை போடுறதுனால கருவேப்பிலை வந்து தேவையில்லைங்க. முருங்கைக்கீரை போட்டு வதக்கிக்கலாம்.
வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மீல் மேக்கரை வந்து நல்லா பச்சை தண்ணியிலேருந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வந்துட்டு சுடு தண்ணியிலையும் ஒரு 10 நிமிஷம் வந்து பச்சை தண்ணியிலையும் போட்டு வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை முருங்கைக்கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மீல் மேக்கரை கூட சேர்த்துக்கலாம். பூண்டு, முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. நல்லா இதை வதக்கிக்கலாங்க. இதை நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா உப்பு சேர்த்து மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிக்கலாங்க. வதக்கினதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தேங்காயும் கூடயே சேர்த்து அரைச்சிட்றோம். பாருங்கள், மசாலா வந்து ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் தண்ணி வேணும்னா நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு மாதிரி வேணும்னா வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. இல்லைன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு கிரேவி மாதிரி அப்படியே விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஒரு 6-7 விசில் விட்டுட்டேங்க நான். விசில் விட்டதுக்கப்புறம் வந்து விசில் அடங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கறி குழம்புலாம் விட இது பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா செல்வாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.